வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக ஒரு பேனா வாங்கியிருக்கேங்க. இது என்கிரேவிங் பண்ணுற பேனா தான். இதை வச்சு நிறையா பண்ணலாங்க. இதை ஓப்பன் பண்ணி வெளியே எடுத்தோம் அப்படின்னா இந்த மாதிரி தான் இருக்குது. இதோட ரேட்டு 220 ரூபாய்க்கு வாங்கினேங்க. அது போக இதில் இன்னொரு நிப்பும் தந்திருக்காங்க. நம்ம தேவைக்கேற்ற மாதிரி இதை மாற்றி விட்டுக்கலாம். மாற்றுறது ஈஸி தான். மேலே கூடி இழுத்தோம் அப்படின்னா அது வந்துடும். அதுக்கடுத்து இதை வந்து நம்ம வந்து மாற்றி விட்டுக்கலாம். இதில் ரெண்டு பேட்டரி வந்து நம்மளாக போடுற மாதிரி தாங்க இருக்கும். அவங்க தந்திருக்க மாட்டாங்க. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ரெண்டு பேட்டரி வந்து போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். பட்டனுமே நம்ம கைப்பிடிக்கு ஏற்ற மாதிரி தந்திருப்பாங்களா, ஸோ அதனால் ஆன் ஆஃப் வந்து ஈஸியாக வந்து பண்ணிக்கலாம். சுற்ற ஆரம்பிச்சிருச்சா, இதை வச்சு ஏதாவது ஆர்ட் வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா அதை வச்சு பார்த்தேன். வைக்கிறப்பயே வந்து அதை நல்லா தேய்க்குதா, தேய்க்கிறப்ப வந்து அந்த இது ஒரு டிசைன் மாதிரி விழுந்துருதுங்க. அப்படியே வந்து ஒரு பூ மாதிரி வரைஞ்சேன். ஈஸியாக தான் இருக்குங்க. அப்படியே பாட்டிலில் நம்ம ஏதாவது ஒரு ஆர்ட் வந்து பண்ணுறோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட் வந்து பண்ணிக்கலாம். லைட்னா அது உள்ளே வந்து போட்டோம் அப்படின்னா அது அழகாக வந்து தெரியுங்க. அதுக்கடுத்து இதை வந்து வச்சு எதுலனாலும் நம்ம வந்து இது பண்ணலாம். ஒரு பானையில் வந்து நம்ம பேர் எழுதி பார்க்கலாம்னு சொல்லிட்டு எழுதி பார்த்தேன். அதுவுமே சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்குங்க. அது போக பிளாஸ்டிக்லையாக இருக்கட்டும், எதுலனாலும் நம்ம வந்து அப்படியே வந்து வைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த டிசைனை வந்து அழகாக வந்து கொண்டு வந்துடுது. அது வந்து பெர்மனண்ட்டாக இருக்குங்க. அதனால வந்து அதை நம்ம வந்து டிசைன் ஏதாவது ஆர்ட்டுக்கு இந்த மாதிரி இதுக்குன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாம். பாத்திரத்தில் கூட பேர் எழுதணும்னா எழுதிக்கலாங்க. நம்ம நேம் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே இருக்கும். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ராடக்ட் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா வியூ ப்ராடக்ட்டில் ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.